கலைஞரால் உருவாக்கப்பட்ட இந்த திருப்பூர் மாவட்டத்துக்கு கடந்த 4 ஆண்டு காலத்தில் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான சிலவற்றை மட்டும் சுருக்கமாக தலைப்புச் செய்தியா நான் சொல்ல விரும்புகிறேன். சொர்ணபுரியில அவுட் சங்கிலிப்புலம் ஓடை குறுக்கையிலையும் தந்தை பெரியார் நகர் ஜம்மனை ஓடை குறுக்கையும் உயர்மட்ட பாலம் 558 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 6266 சாலை பணிகள், மடத்துக்குளம் புதூர், பூண்டி நகர், ஹைடெக் பார்க் நகர், பெருந்தொழில் திட்டப்பகுதியில் 1004 குடியிருப்புகள், திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் 133 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு, 328 திருக்கோயில்களில் 804 சீரமைப்பு பணிகள், 5 சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்கள், 9 உயர்மட்ட பாலங்கள் அறிவிக்கப்பட்டு அதில் 3 பாலங்கள் பயன்பாட்டுக்கே வந்தாச்சு. உடுமலைப்பேட்டை வட்டம் கொங்கல் நகர் கிராமத்தில் முதலாம் கட்ட அகழாய்வு நிறைவு. ஏன் இன்றைக்கு திருப்பூர்ல நியோ டைடல் பார்க், வேலம்பாளையம் அரசு மருத்துவமனை, கோவில் வழி பேருந்து நிலையம் திறந்து வைத்திருக்கிறேன்.